வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய வசம்பு பரிகாரம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கத்தை சொல்ல போகிறேன். தெய்வம் வந்து வீட்டுக்கு வந்தாலுமே எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. நடந்தாலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக நடக்கிற அளவுக்கு வழியை காமிச்சு விடும். தெய்வ நடமாட்டம் இருந்தால் பண வரவு அதிகரிக்கும், அதிகமாகும். அது இல்லாமல் வந்து வீண் விரயத்தை கொடுக்காது. வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்தாலும், பெரிய பெரிய பிரச்சனை வந்தாலும் சின்னதாக வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தி கொஞ்சம் பெருசாக வரதை சின்னதாக ஆக்கி விடும். அந்த அளவுக்கு இந்த வசம்பு பரிகாரம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய வசம்பு பரிகாரம். இதை நான் சொல்கிற மாரி வீட்டிலே நீங்கள் செய்யலாம். எப்படி செய்யலான்னா, கடையில் போயிட்டு வசம்பு வந்து ஒரு 3 வசம்பு வாங்கிக்கிங்க. எப்படின்னா நீட்டாக இருக்கணும். இந்த கிளை கிளையாக போகுது இல்லையா, ஒரு மாதிரி கிளை கிளையாக ஒரு மாதிரியா போகுது இல்லையா, அது போல் இருக்கக்கூடாது. இந்த வசம்பு வந்து விரல் மாரி இருக்கணும். நம்ம விரல் இருக்குதே, இது போல் நீட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. 3 வசம்பு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்தாந்து இதை என்றைக்கு வாங்கணும்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வாங்கணும். நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கி எடுத்துகிட்டு வந்துடணும். அது எந்த எப்படியாப்பட்ட நாளாக இருந்தாலும், அஷ்டமி நவமி எது இருந்தாலும் அதெல்லாம் தப்பு கிடையாது. அந்த நாளில் அது எதாக இருந்தாலும் பார்க்க தேவையில்ல. வெள்ளிக்கிழமை வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து வெள்ளை எருக்கஞ்செடியோட வேர் ஓணும் நம்மளுக்கு. அது எப்படின்னா வடக்கு பார்த்து போகிற வேராக ஓணும். அந்த வேர் வந்து கொஞ்சம் பார்த்து மண்ணில் வெள்ளை எருக்கஞ்செடி எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, அந்த வேரை வந்து மண்ணை பறிச்சுட்டு வடக்கு பார்த்து போகிற வேராக பார்த்து மண்ணை மேலாட தள்ளிட்டு ஒரு கருங்கல் எடுத்து தட்டி நசுக்கி உடச்சி எடுத்துக்கங்க. நகம் படாத உடச்சி எடுத்துக்கங்க. உடச்சி எடுத்து வந்து என்ன வச்சுக்கங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த அரச மரத்தோட வேர் நம்மளுக்கு வேணும். அது வந்து கிழக்கு பார்த்து போகிற வேராக இருக்கணும். நம்மளுக்கு அரச மரம் இருக்குது இல்லையா, அந்த அரச மரத்தோட வேர் வந்து கிழக்கு பார்த்து போகிற வேராக இருக்கணும். அந்த வேரை வந்து நீங்கள் கல்லால் மண்ணை நோண்டி எடுத்துகிட்டு சின்னதாக அதுலேருந்து ஒரு பீஸு வெட்டி எடுத்தால் போதும் நம்மளுக்கு. நம்ம ஒரு தொடப்பு குச்சிக்கான இருந்தால் போதும். வேர் ரொம்ப பெருசாக கூட தேவையில்ல. பெருசாக கிடச்சா நீங்கள் அப்படியே உடச்சி எடுத்துக்கலாம். எதை வெட்டினாலும் கத்தியால் வெட்டக்கூடாது. இரும்பு பொருளால் வெட்டினீங்கன்னா அதனோட பவர் போயிடும், வேலை செய்யாது. அதனால் வந்து கருங்கல் இல்லை வேணா வேறு கத்தி, பித்தளை கத்தி, இது போல் அலுமினியத்தில் இருக்கிற மாரி பார்த்து அந்த கத்தியால் வெட்டி எடுத்துக்கங்க. இரும்பு பொருள் போட்டு வெட்டாதீங்க. அப்படி வேணுன்னா கருங்கல் எடுத்து கருங்கல்லெல்லாம் அடிச்சிங்கன்னா கட்டாயிடும் வேறு. அதை என்ன பண்ணுறீங்க, உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. எடுத்து வந்து வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்மளுக்கு இந்த அர்த்தர் மாரி இருக்குது இல்லையா, அர்த்தர் சென்ட்டு ஒரு மாதிரி ஃப்ரே மாரி இருக்குமா, அது இல்லை, லிக்விட் மாரி இருக்கும் சின்னதாக பாட்டிலில். அதில் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வாங்கி வந்து வச்சிங்கன்னு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து தேவை வந்து மஞ்சள் கலர் நூல் வேணும். நம்மளுக்கு பூ கட்டுறாங்க இல்லையா, அது போல் நூல் வந்து மஞ்சள் கலரில் வேணும். அது போல் நூல் ஒரு பந்து வாங்கிட்டு வந்து வச்சிங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை எல்லாத்தையும் தண்ணியில் அலம்பிக்கிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த 3 வேர் எடுத்தாந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, வெள்ளை இருக்கும் செடியோட வேர், வசம்பு, இந்த அரச மரத்தோட வேர், இது மூணுத்தையும் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து வசம்பு அலசாதீங்க. இந்த வேர் 2 வேரை மட்டும் அலசி தொடச்சி என்ன பண்ணுறீங்க, பன்னீரில் அலம்பி தொடச்சி வச்சுக்கிங்க. இந்த வசம்பு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வசம்பு கையில் வச்சுக்கிங்க. வச்சிக்கின்னு அந்த வெள்ளை இருக்கும் செடியோட வேர் அது மேலே வச்சு, அப்புறம் வந்து இந்த அரச மரத்தோட வேர் அது எல்லாத்தையும் ஒன்றா இப்படி வச்சு நீட்டு வரத்தில் இப்படி வச்சுக்கிங்க. வச்சு இதில் அந்த மஞ்சள் நூலை போட்டு சுற்றணும். சுற்றி இந்த வேரை பூரா மறைக்கணும். வேரை வந்து சைடில் தெரிஞ்சால் பரவாயில்ல, இந்த பக்கம் சைடு இருக்குது இல்லையா, இந்த ஓரம் தெரியலாம், இந்தாண்ட பக்கமும் தெரியலாம். நடுவில் பூராவுமே அந்த நூலை போட்டு சுற்றிடணும். இந்த ஃபுல்லாகவே நூலை போட்டு சுற்றிடணும். இந்த 3 இதையும் வச்சு சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து லைட்டாக சந்தனம் அதில் வந்து வச்சு ஒரு சிகப்பு குங்குமம் வச்சு பொட்டு வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த அர்த்தரை வாங்கிட்டு வச்சுருக்கீங்க இல்லையா லிக்விடு, அதை என்ன பண்ணி கைட்டி அதில் ஊற்றி தெளித்து விட்ருங்க. தெளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோயில் உங்கள் பக்கத்தில் ஏதாவது கோயில், முருகர் கோயில், இல்லை சிவன் கோயில், இல்லை விநாயகர் கோயில், இல்லை அம்பாள் கோயில், எதுவாக இருந்தாலும் அது போல் கோயிலில் எடுத்துன்னு போய் வச்சு சாமி மடியில் வச்சு கொடுங்கன்னு கேட்டு பாருங்கள். வச்சு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிங்க. கொடுக்கலன்னா ஒரு 3 சுற்று இல்லை ஒரு 9 சுற்று கோயிலை சுற்றி வச்சுருந்துருங்க. கையில் வச்சுக்கினே அந்த இதை சுற்றி வந்து என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிங்க. இதை எடுத்து போய் வச்சா தெய்வம் வந்து நடமாட்டம் இருக்கணும், தெய்வ வசியம் ஆகணும், எங்களுக்கு வந்து கஷ்டங்கள்லாம் தீரணும், எங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் இது எல்லாமே விலகி போயிடணும், நல்லதே நடக்கணும்னு நல்லா மனசார வேண்டிக்கிங்க. வேண்டி என்ன பண்ணி அப்படியே இடத்துல வந்து பூஜை ரூமில் கொண்டாந்து வச்சுருங்க. வச்சு என்ன பண்ணி அது ஒரு 3 நாளைக்கு இருக்கணும் பூஜை ரூமில். 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, 3ஆம் நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கற்பூரம் காட்டி ஆரத்தி பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்க, எடுத்து போய் மெயின் வாசக்கால் இருக்குது இல்லையா, வாசக்கால் நம்ம வெளியே இருந்து உள்ளே வர மாதிரி மெயின் வாசக்கால் இருக்குது இல்லையா, அந்த வாசக்கால் மேலே வந்து கட்டி தொங்க விட்ருங்க. அந்த அப்படியே அந்த இதோட கட்டி தொங்க விட்ருங்க. நூல் ஒன்று கட்டி அப்படியே தொங்க விட்டிங்கன்னா ரொம்ப கீழே தொங்க விடக்கூடாது, அப்படியே திட்டமாக தொங்குற மாரி மேலே கட்டி தொங்க விட்ருங்க. தொங்க விட்டுட்டு நீங்கள் எப்போல்லாம் படைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டுங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது போல் டைமில் படைப்பீங்க இல்லையா, அது போல் நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வ வசியமாகும். போகிற தெய்வம் கூட இந்த வெள்ளை இருக்கும் செடி வேறு, இந்த வசம்பு, இந்த அரச மரத்தோட வேர் இருக்குது இல்லையா, இதனால வந்து அந்த தெய்வ வசியம் உள்ளே ஈர்த்து கொடுக்கும். தெய்வம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர ஆரம்பிக்கும். தீய சக்தி எதாவது இருந்தாலும் எல்லாம் வெளியே போயிடும்.
தீய சக்தி போயிட்டாலுமே, தெய்வம் உள்ளே வந்தாலுமே தீய சக்தியெல்லாம் வெளியே ஓடிப்போயிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம்லாம் எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும். கஷ்டங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. தெய்வம் உள்ளே வந்தாலுமே நம்மளுக்கு வந்து பணம் காசு சேர ஆரம்பிக்கும். கஷ்டங்கள்லாம் போய் நல்ல நிலைமைக்கு நம்ம வர அளவுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். இது வந்து அந்த காலத்திலேயே செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த முடிச்சு வந்து எத்தனை மாதம் இருக்கலாம்னா கரெக்டாக வந்து ஒரு 9 மாதம் கட்டி தொங்க விடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அவுத்து எடுத்து போய் தண்ணியில் போட்டு புதுசாக அது போல் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி மிஞ்சி போனால் ஒரு வருஷம் வேலை செய்யும். இந்த இது வசம்பும் அந்த வேர் வச்சு கட்டுறோம் இல்லையா, அந்த வேரும் இந்த வசம்பும் வந்து ஒரு வருஷம் வேலை செய்யும். 9 மாதம் தான் டைம் இதுக்கு. 9 மாதம் முடிஞ்சுன்னா இது எடுத்து போய் தண்ணியில் எங்கே ஓடுற தண்ணியில் போட்டுட்டு புதுசாக மறுபடியும் ரெடி பண்ணி நீங்கள் கட்டி தொங்க விட்டுங்க. தொங்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கஷ்டமும் தீரும். படிப்படியாக வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனாக உங்களுக்கு வீட்டில் வந்து உருவாக்கி கொடுக்கும். தெய்வ நடமாட்டம் இருந்துக்கினே இருக்கும். சண்டை சச்சரவு வந்தால் கூட அந்த சண்டை சச்சரவெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். பெருசாக வர சண்டை வந்து சின்னதாக முடிஞ்சிடும். அதே போல் வந்து பெருசாக ஒரு கஷ்டம் உங்கள் வீட்டில் நடக்க போனால், ஒரு பெரிய பெருசாக எதாவது நடக்க போகுதுன்னா அதை வந்து சின்னதாக அப்படியே ஆக்கி மறைச்சி கொடுத்துரும். கொஞ்சம் சின்னதாக இப்போ நடக்கிற மாரி காட்டி கொடுக்கும். தலைக்கு இப்போ வந்தது தலைப்பாவோட போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். பெரிய பெரிய கஷ்டத்தெல்லாம் வந்து விலக்கி விட்டுரும். நீங்கள் நான் சொன்னபடி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த வசம்பை வந்து நல்லா தண்ணியில் கிண்ணியில் நனைக்கக்கூடாது. அந்த ரெண்டு வேரை மட்டும்தான் தண்ணியில் நனைச்சி அலசிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த இது வசம்பு கூட வச்சு கட்டணும். கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை வந்து 9 மாதம் ஒரு வருஷம் வச்சுருக்கலாம் நீங்கள் வாசக்காலை கட்டி தொங்க விட்டது. அதே போல் வந்து இதை செய்யும் போது வந்து நீங்கள் வந்து கவிச்சு சாப்பிடாம செய்யணும். கவிச்சு சாப்பிடாம இருக்கலாம். சாப்பிடாம செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் வந்து தலை குளிக்கிற வேலை பெண்கள் இருந்தால் தலை குளி, இந்த மாதவிடாய் இருக்குது இல்லையா, அது போல் டைமில் இதை செய்யக்கூடாது. அந்த இதெல்லாம் வச்சு கட்டக்கூடாது. அது போல் இருந்தால் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நாள் போனதுக்கப்புறம் ஒரு 7 நாள் 8 நாள் கழிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை வீட்டில் யாருன்னா ஒரு ஆண் உங்களுக்கு வீட்டில் ஆம்பளை இருந்தாங்கன்னா அவங்கள செய்ய சொல்லலாம், நீங்கள் செஞ்சு கட்டுங்கன்னு. நீங்கள் அதே போல் செஞ்சு கட்டிட்டு நீங்கள் வந்து வாரம் வாரம் படைக்கிறத வந்து நீங்கள் தொடர்ச்சியாக படைச்சின்னு வாங்க. படைச்சின்னு வந்தீங்கன்னா எல்லாமே வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து தெய்வம் மட்டும் வராது, இது வர்றது இல்லாமல் ஜனமும் நம்ம வீட்டுக்கு வந்து வசியமாவாங்க. சொந்த பந்தம், எதிர் வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாமே வேண்டியவங்க, உறவினர்கள்லாம் முதல்லாம் வந்து வராமல் போகாமல் இருப்பாங்க நம்ம வீட்டுக்கு. அவங்க இதை கட்டினதுக்கு அப்புறம் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வர வைக்கும். அவங்க வந்து போவாங்க, நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நல்லவங்களாம் நம்ம வீட்டுக்கு வர அளவுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். பேச்சுவார்த்தை இல்லாத இருக்கிறவங்களும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டை வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நம்மளுக்கு அவங்களுக்கு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் நம்ம பக்கம் வர அளவுக்கு. இந்த வசம்பும் அந்த எல்லாமே வச்சு கட்டிக்கிற பொருள் எல்லாமே. இதை நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.